அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்குள் பிறந்த உங்களை இந்த ஊடகத்தின் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ம குழந்தை பிறந்து அதன் பிறந்த தேதியையும் நேரத்தையும் வைத்து கணித்து அதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் அடக்கம். இதுதான் ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை வைத்து இந்த குழந்தை என்ன படிக்கும், என்ன படித்து எப்படி வளரும், எப்படி திருமணம் செய்யும், என்ன வேலை செய்யும் என்பதை ஜாதகம் குழந்தை பிறந்தவுடனே துல்லியமாக கணித்து சொல்லிவிடலாம். ஏனென்றால் ஜாதகம் என்பது வாழ்க்கையின் வழிகாட்டுதல். சரி, நான் யார், இதை ஏன் சொல்கிறேன்? ஜோதிடம் கணித்து சொல்ல நம் நாட்டில் பலர் இருக்கின்றனர். இதில் அடியேனும் ஒருவன். ஜனனி ஜென்ம சௌக்கியாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. இதுதான் ஜாதகத்தின் ஸ்லோகம். ஜோதிடம், ஆம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில்தான் நாம் பிறந்திருக்கிறோம். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, அது அதன் வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறது. என்னிடம் ஜோதிடம் பார்க்க பலர் வந்த வண்ணம் உள்ளனர். அவர்களுக்கு நான் சொல்லும் பரிகாரங்கள் மற்றும் பலன்கள் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவுகள். பயனுள்ள பல தகவல்களுடன் உங்களை இனி வாடிக்கையாக சந்திக்கப் போவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வாழ்வில் அமைதி பெற, இல்வாழ்க்கை இனிதே அமைந்திட, தொழில் விருத்தி பெற, ஆரோக்கியம், குழந்தை பேறு ஆகிய அனைத்து நன்மைகளும் பெற்றிட உங்கள் ஜாதகத்தில் உள்ள குறைகளை தெரிந்து கொண்டு இன்றே நிவர்த்தி செய்திடுவீர். தொடர்புக்கு ஜோதிட மேதை ஓம் ஸ்ரீ மாணிக்கவேல் சுவாமிகள், திருவான்மியூர். செல் எட்டு ஆறு ஆறு ஏழு ஐந்து ஆறு எட்டு ஏழு இரண்டு ஐந்து.